பூச்சி மற்றும் அந்த இது வேரரிப்புக்கான அந்த வந்து வேப்பம் புண்ணாக்கு கொஞ்சம் போட்டு கலந்து உடச்சி வச்சுருக்கோம். இதில் இது கொஞ்சம் சத்தானதாக இருக்குது. இயற்கையும் இருக்குது, செயற்கையும் இருக்குது. இந்த உரத்தில் நட்டு ஆயுத பூஜைக்கு வந்து நாற்று போட்டோம்.
பண்ணி முடிச்சிட்டிங்க.
எம்ஏ எக்கனாமிக்ஸ் படிச்சிருக்கேன்.
Village dictionary சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு வில்லேஜ்க்கு நம்ம போகும்போது ஒரு அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா வயலில் உரம் போட்டுட்டு இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வகை உரம் போடுவாங்க. இப்போ இங்கே வந்து என்ன போட்டிருக்காங்க, என்ன மாதிரி வந்து உரம் போடுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அவர்கிட்டே கேட்கலாம். வாங்க போய் பார்க்கலாம். அவர் தான் பார்த்தீங்கன்னா உரம் போட்டுட்டு இருக்காரு. இது என்ன உரம் ப்ரோ?
கலப்பு உரம் நட்டதுலேருந்து 15 நாளுக்கு மேலே வந்து போடுறது. அதுக்கு முன்னாடி களைக்கொல்லி 3 நாளுக்குள்ளே போடணும். நட்டதுலேருந்து 3 நாளுக்குள்ளே களைக்கொல்லி போடுறோம். அப்படின்னா பில்லு கொஞ்சம் கம்மியாக வரும் பில்லு. களைக்கொல்லி வந்து கட்டுப்படுத்துறது 3 நாளுக்குள்ளே போட்டால் கட்டுப்படுத்துறோம் பில்லு வளர்றத. இதுக்கப்புறம் 30 நாள் கழிச்சு கொஞ்சம் பொட்டாசு
இப்போ அண்ணா தான் வந்து பார்த்தீங்கன்னா உரம் போடுறாரு. என்ன மாதிரி உரம் போடுறாரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி பயிர் இது நட்டிருக்காருன்னு சொல்லிட்டு அவரே சொல்லுவார்.
பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து நட்டு ஆயுத பூஜைக்கு வந்து நாற்று போட்டோம். முதல்ல வந்து ஆந்திரா பொன்னி வந்து ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ வந்து பயிர் எப்படி சொல்கிறதுனா நாற்று போட்டு 30 நாள் கழித்து எல்லாமே வயலை ஓட்டி நட்டதுக்கப்புறம் 3 நாள் கழித்து களைக்கொல்லி போட்டு களை கொட்டி 15 நாள் கழித்து வந்து உரம் போடுறது. யூடியூப்லாம் நம்ம சொல்லிட்டு தான் இருக்காங்க. அந்த உரத்தெல்லாம் அவங்கவுங்க மண் தரத்தை பொறுத்து நம்ம வந்து வயலுக்கு எந்த உரம் செட் ஆகும் நம்ம மண்ணுக்கு அந்த மாதிரிலாம் இருக்குது. அதை பார்த்து மக்கள் வந்து போடலாம். பல்வேறு இது போட்ட 15 நாள் கழிச்சு 30 நாளுக்குள்ள களை எடுக்கிறோம். மறுபடியும் நட்ட பயிருக்கு வந்து களை எடுக்கிறோம். களை எடுக்கும்போது வந்து ஜிப்சம் ஒரு ஏக்கருக்கு ஒரு 50 கிலோ போடலாம். இது வந்து 2 ஏக்கர் எங்கனாலும் 2 ஏக்கருக்கு 2 மூட்டை ஜிப்சம் வந்து பரவலாக தெளித்து களை எடுக்கிறோம். களை எடுத்து ஒரு வாரத்துக்குள்ள ரெண்டாவது உரம் வந்து காம்ப்ளெக்ஸ் பாட்டம் மேக்ஸ் யூரியா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வந்து பயிர் வந்து நல்லா பச்சையா இல்லைன்னா யூரியா வந்து இருந்தால் பயிர் நல்லா ஊட்டமாக கிளைக்கும். கிளைச்சு வந்து இன்னும் ஒரு 15 நாள் கழிச்சு மூணாவது உரமா பயிர் வந்து கிளைச்சு பூட்டு வர சமயத்துல வந்து இது பொட்டாஸ் சிவப்பு கலர்ல ஒரு உரம் இருக்கும் பொட்டாசுன்னு. அந்த உரத்தை வந்து பரவலாக வீச வேண்டும். பரவலாக வீசணும் தான் பயிர் கொஞ்சம் பூட்டெல்லாம் ஒரே மாதிரி நார்மலாக வரும். இது மாதிரி பூச்சிக்கொல்லி மருந்து வந்து இந்த பயிரில் பூச்சி எதுப்பட்டுச்சுன்னா வேப்ப எண்ணெய், அப்புறம் சோப்பு, ஷாம்பு இதெல்லாம் வந்து இயற்கை முறையிலும் பயன்படுத்தலாம். செயற்கையாக பல்வேறு வந்து களைக்கொல்லிலாம் இருக்குது. அந்த களைக்கொல்லி வந்து ஸ்ப்ரேயர் மூலமாகவும் உரம் மூலமாகவும் மண் மூலமாகவும் ஸ்ப்ரெட் பண்ணால் கொஞ்சம் பூச்சியெல்லாம் குறையும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நெல் அறுவடை டைமில் தண்ணி கொஞ்சம் நிறுத்த வேண்டும். ஒரு 45 நாள் 50 நாள் கழித்து வந்து நெல் வந்து பூட்டு வாங்கிடும். பூட்டு வாங்க சமயத்தில் வந்து தண்ணி வந்து பற்றாக்குறையாக இருக்கக்கூடாது. தண்ணி வந்து ஒரு அரடிக்கு வயல் எப்போது இருந்தால் தான் அந்த நெல்லானது திரட்சியாக நல்லா அருமையாக வரும். அது வந்து ஒரு மாதம் அந்த 50 நாள் கழிச்சு அதுக்கப்புறம் ஒரு 15 நாள் 20 நாள் கழிச்சு தண்ணியெல்லாம் சுத்தமாக வற்ற இருந்தால் நெல் வந்து முத்தி நல்லா அறுவடைக்கு தயார் நிலையில் உள்ளது. அப்புறமேட்டுக்கு வண்டி கொடுத்தா இருக்கலாம், வந்து கையிலையும் இருக்கலாம், எப்படி வேணுமானாலும் செஞ்சுக்கலாம். அவ்வளோதான். நன்றி மக்களே.
ஓகே, இப்போ இதெல்லாம் என்னென்ன இருக்குது?
இது வந்து பாட்டமாக்ஸு, யூரியா, டிஏபி, அப்புறம் வெஸ்டேஜ் கம்பெனியோட ஒரு சத்து குருணை, அப்புறமேட்டு ஒரு தண்ணீர் மருந்து, அப்புறமேட்டு கொஞ்சோண்டு பூச்சி மற்றும் அந்த இது வேறு அரிப்புக்கான அந்த வந்து வேப்பம் புண்ணாக்கு கொஞ்சம் போட்டு கலந்து உடச்சி வச்சுருக்கோம். இதில் இது கொஞ்சம் சத்தானதாக இருக்குது.
ஆ
இயற்கையும் இருக்குது, செயற்கையும் இருக்குது இந்த உரத்தில். இது ஒரு 15-20 வருஷமாக நாங்கள் வந்து மெயின்டைன் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி தண்ணி இல்லை, அதுக்கு முன்னாடி வேறு ஒரு பிரச்சனையால் விட்டுட்டு போயிட்டோம்.
ஆ
விட்டுட்டு போயிட்டு வந்து இப்போ ஒரு 20 வருஷமாக தொடர்ந்து நெல் அடிச்சிட்டு இருக்கோம் நாங்கள் எங்கள் வீட்டுக்கு.
இப்போ நீங்கள் இந்த நெல் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிலும் இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒன்று அங்கே காடு இருக்குது, அது நல்லங்காடு. இங்கிட்டும் பார்த்தீங்கன்னா நல்லங்காடு.
அதெல்லாம்
இது ஃபுல்லாமும் இதுவும் ஃபுல்லாமும்.
ஆமாம், அந்த ரோட்டுக்கு அங்கிட்டு இருக்குது.
ஓ, ரோடுக்கு அங்கிட்டு இருக்குங்களா?
அந்த சைடு ரோடு.
ஓ, இப்போ எல்லா இப்போ எவ்வளவும்
எல்லாமே நாங்கள் 2 பேர் தான் பார்த்துக்கிறோம் இப்போதைக்கு பார்த்துக்கிட்டீங்கன்னா.
ரெண்டே பேர் தானா?
ஆமாம், நாங்கள் 2 பேர் தான். அது எங்கள் தம்பி.
இல்லை ஆமாம்.
அம்மா அப்பா வந்து பார்த்துக்குவாங்க எல்லாம். அவங்க அப்பா வந்து இப்போ ரிட்டையர் ஆகிட்டு டிஎன்சிஎஸ்ல இருந்தார்.
ஆ,
அவர் ரிட்டையர் ஆகிட்டு இப்போ வந்து வீட்டில் ஒரு மளிகை ஸ்டோர் வச்சிருக்காரு. மளிகை ஸ்டோர் பார்த்து காலையில வந்து மோட்ரு போடுவார். பார்த்துட்டு நாங்கள் அடுத்தது 10 மணிக்கு ஷிஃப்ட் மாதிரி நாங்கள் வந்துடுவோம். அம்மா வருவாங்க, சாயங்காலம் வருவாங்க, அப்படியே தோட்டத்துக்கு வருவாங்க, பிள்ளை இருப்பாங்க, அப்படியே கொஞ்சமாக அவங்க பார்த்துக்குவாங்க, நாங்களும் பார்த்துக்குவோம்.
இப்போ நீங்கள் எங்கே காலேஜ் பண்ணி ஒர்க் பண்ணுறீங்களா?
நான் எம்ஏ முடிச்சிருக்கேன்.
எம்ஏ முடிச்சிட்டிங்க.
எம்ஏ எக்கனாமிக்ஸ் படிச்சிருக்கேன்.
எம்ஏ முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது விருப்பப்பட்டு செஞ்சுட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், எம்ஏ பிடிச்சி வேலைக்கு போகல. இப்போ ஒரு வீட்டில் வந்து கடலை உடைக்கிற மிஷின், செக்கு, அப்புறமேட்டுக்கு ஆயில் ஃப்ளவர் மில் மாதிரி ஒரு வீடு கட்டி இப்போ வந்து சர்வீஸ் வாங்கி எழுதி கொடுத்துருக்கோம்.
ஆ,
எழுதி கொடுத்து இப்போ வந்து அதுதான் தொழில். அது தொழில், இது சைடு. இது வந்து தொழிலாக பண்ண முடியாது. விவசாயம் என்பது ஒரு நார்மலாக வச்சுக்கணும். ரொம்ப போனோம்னா அது எல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கே ஒரு 20,000 வந்துச்சு நட்டதுக்கு. இந்த 20,000க்கு நம்மளுக்கு வந்து வருமானம் வேணும். விவசாயத்தை நம்பி எதுவுமே பண்ண முடியாது.
இப்போ நீங்கள் இதெல்லாம் வந்து என்ன பொன்னி, இதெல்லாம் என்ன அரிசி?
இது வந்து ஆந்திரா பொன்னி. ஆந்திரா பொன்னின்னு பார்த்தீங்கன்னா 3 மாதம் அறுவடை தரலாம். அது வந்து அச்சா பொன்னி, அது கொஞ்சம் முன்னாடியே இருக்கிற மாதிரி ஒரு 10 நாள் முன்னாடி வரும். ஒரு 2 வாயம் போட்டிருக்கோம். அது ஒரு 60 சென்ட் வரும் மேலே.
இப்போ அங்கே அந்த சைடு நம்ம பண்ணீங்களே எங்கிட்டு
அந்த சைடு எல்லாமே ஆந்திரா பொன்னி தான்.
எல்லாமே.
எல்லாமே ஆந்திரா பொன்னி தான். அது மட்டும் சாப்பாட்டுக்காக கொஞ்சம் நைஸாக வேணுங்கிறதுக்காக அது மட்டும் அச்சா பொன்னி மட்டும் ஒரு 60 சென்ட் போட்டிருக்கோம். அது ஒரு 10 நாள் முன்னாடியே நட்டோம், முன்னாடியே அது மாதிரி அறுவடை ஆயிரும்.
இது இப்போ 2 மாதம் ஆயிரும், 3 மாதம் ஆயிரும்.
இது கொஞ்சம் 3 மாதம். 90 நாள், 195 நாள்.
இப்போ வேறு எதுவும் இல்லைங்களா? இப்போ உங்களுக்கு நெல் மட்டும் தான் போட்டிருக்கீங்க, வேறு எதுவும்?
ஆமாம், இப்போ இது வந்து மழை பெய்யல நம்மளுக்கு.
ம்.
மழை பெய்யலன்னா அங்கே அந்த மேட்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஓடி ஓடும். 2 மோட்டர் தண்ணி அந்த வாய்க்கால போகும்.
ஆ, இங்கிட்டு வைக்க.
அதில் வந்து பக்கத்தில் கண்ணாத்து ஒன்று ஓடுது. அந்த பாலம் தெரியுது பாருங்க.
ஆ, இங்கே. ஆ ஆ, அந்த சைடு.
அந்த பாலத்தை குட்டை ஒன்று இருக்கு அங்கே. அந்த போர்டு தெரியுங்களா?
ஆமாம் ஆமாம்.
அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டை இருக்குது.
ஆ,
இது வந்து 2 மோட்டர் தண்ணி போயிட்டே இருக்கும். ஊர் மாதிரி ஊற்று எடுத்துரும் அந்த வயலில்.
அடே.
நெல்லை தவிர சம்பாவுக்கு வந்து ஒன்றுமே பண்ண முடியாது.
ஓ
இதில் வேற எது போட்டாலும் அழுகி போயிடும், அழுகல் ஆயிரும். அப்படியே போன தடவை நட்டு பார்த்தோம் இது மிளகா.
ஓ,
அது பார்த்தீங்கன்னா வச்ச அடுத்த நாளே மழை வந்துருச்சு. நைட்டு நைட்டு எல்லாம் பழுத்து ஒன்றும் போயிடுச்சு. அதனால நெல் மட்டும் தான் நட முடியும் சம்பாளுக்கு. குருவைக்கு பார்த்தீங்கன்னா வந்து கடலை போடலாம். எள்ளு தெளிச்சோம் போன தடவை, கடலை போட்டோம். கடலை நல்லா வரும் குருவை.
இது இப்போ இருக்க இருக்க நீங்கள் இது மட்டும் தான் போட்டிருக்கீங்க, நெல் மட்டும் தான்.
ஆமாம், இப்போ வந்து நெல் மட்டும் தான் போட்டிருக்கோம். இப்போ ஊடு பயிராக வந்து அவரைக்காய், பாவச்செடி அதெல்லாம் அங்கே குழி போட்டிருக்கோம். அது இன்னும் போடல, விதை போடணும் மாரி தான் போடல.
இப்போ இது முடிச்சுட்டு நீங்கள் வேறு என்ன போடலான்னு ஒரு ஐடியா இருக்கீங்க?
இதை முடிச்சுட்டு கடலை போடுவோம். இப்போ அப்படியே ஒரு மாதம் கேப் விட்டுட்டு அடுத்ததுல கடலை பட்டம் வந்துரும்ல.
ம்.
பிப்ரவரி மாதம் வந்து கடலை பட்டம். அதில் கடலையாக கொஞ்சம் அந்த சைடுலாம் எள்ளு போடுவோம். இதுலேயும் கொஞ்சம் உளுந்து போடலான்னு ஒரு ஐடியா.
இப்போ இதை நீங்கள் வந்து 3 மாதத்துக்கு அப்புறம் அறுவடை பண்ணுவீங்களா?
ஆமாம்.
இது எங்கே போய் சேல்ஸ் பண்ணுவீங்க? இல்லை சேல்ஸ் பண்ணுவீங்களா இல்லை?
சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அடுத்த வருஷம் மழை பெய்யினாலும் ஒரு இது எதுவுமே இல்லை. மழை பெய்யும் பெய்யுதுன்னு நம்மளுக்கு தெரியாது. அதுக்காக ஒரு வருஷம் ஃபுல்லாக அந்த நெல்லை பழைய நெல்லாக வச்சுருப்போம். அதுக்கப்புறம் விற்றுருவோம்.
ம்.
மழை பெய்யாதுல தெரியாது நம்மளுக்கு எதுன்னு. ஒரு வருஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நெல்லை விற்றுருவோம். கிலோ அதை மட்டும் வீட்டிலே தான் இருக்கும். பழைய நெல் அது சாப்பாட்டுக்கு நல்லா இருக்கும். நல்லா ஆந்திரா பண்ணி ஆமாம், அதனால சாப்பாடு நல்லா இருக்கும்.
ஆ, ஓ, அதனால்.
அதனால மழையும் பெய்யாது, நம்மளுக்கு தெரியாதுல, பெய்யும் பெய்யும் தெரியாது. அதுக்காக வந்து வச்சு வச்சு தான் விற்போம் எப்பயுமே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.